Hi friends, welcome to our channel Kalam Seniors. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகள், அதாவது ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கேள்விகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சீரியஸாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு வீடியோவாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ரீவியஸ் இயர் பார்க்குறது ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த எந்த மாதிரி கேட்குறாங்கன்றது தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம படிக்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைசிஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, நீங்கள் நம்ம சேனல் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிங்க. அப்புறம் தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்தியன் பாலிட்டி, இந்திய ஆட்சியல் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். நம்ம சிலபஸில் பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டின்னு ஒரு தனியாக ஒரு டாபிக் இருக்கும். அதில் இருக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக பார்க்க போகிறோம். ஓகே, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டிலேருந்து நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போட்டிருக்கோம். அதை வந்து மறக்காமல் பார்த்தீங்கன்னா போய் பார்த்து வந்துருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனாலிசிஸ்னே தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக போட்டுட்ருப்போம் போட்டிருக்கோம். அதை போய் பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க. ஓகே, நம்ம ஒவ்வொரு கொஸ்டினாக பார்த்தரலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எது மாநில பட்டியலில் சேராதது? எப்படின்னு பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எது மாநில பட்டியலில் சேராதது? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன பட்டியல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். நம்ம அட்டவணை ஏழில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் பார்த்தீங்கன்னா அட்டவணை ஏழில் பார்த்தீங்கன்னா எந்த இது பாருங்கள், அட்டவணை ஏழு ஏழில் பார்த்தீங்கன்னா மூன்று பட்டியல்கள் கொடுத்துருப்பாங்க. அதாவது மாநில பட்டியல், சரி, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு மூணு பட்டியல் இருக்கும். அந்த மூணு பட்டியல்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறைகள் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒதுக்கியிருப்பாங்க. இப்போ பொது பட்டியல்னா இத்தனை துறைகள், மாநில பட்டியல்னா இத்தனை துறைகள்னு அப்படி பார்த்தீங்கன்னா மத்திய பட்டியல்னா இத்தனை துறைகள் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன கேட்டிருக்காங்க, மாநில பட்டியலில் சேராதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, மாநில பட்டியலில் சேராதது என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஆன்சர் பார்த்தீங்கன்னா முக்கிய துறைமுகங்கள். இந்த முக்கிய துறைமுகங்கள் தான் பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலில் சேராது. ஓகே, அப்புறம் இந்த மீன்பிடி தொழில் அது பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலில் வரும். ஓகே, அதே மாதிரி கனிம கனிமங்கள் மீதான வரி வரி உரிமைகள் பார்த்தீங்கன்னா வரி பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலில் தான் வரும். அதே மாதிரி உள்ளாட்சி அரசாங்கம், இந்த மூணும் பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலில் அடங்கும். இந்த ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெண்டாக சொல்ல முடியாது, ஒரு ஐந்து துறைகள் பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலிருந்து பொதுத்துறைக்கு மாற்றிருப்பாங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஐந்து துறைகள் பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றிருப்பாங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். அந்த ஐந்து துறைகள் என்னென்ன துறைகள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த ஐந்து துறைகள் பார்த்திங்கன்னா என்னென்ன துறைகள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த ஐந்து துறைகள் சொல்கிறேன், அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த ஐந்து துறைகள் தான் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக நம்ம மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றிருப்பாங்க. ஓகே, என்ன பட்டியல்னு சொல் என்ன துறைகள்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. இது எப்போ மாட்டினா மாற்றினாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தத்தில். எப்படின்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நடைபெற்ற நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தத்தில் இந்த துறைகள் பார்த்திங்கன்னா பொது பொதுப்பட்டியலுக்கு மாற்றிருப்பாங்க. என்னென்ன துறைகள்னு பாருங்கள், கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு, உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் தவிர பார்த்திங்கன்னா மற்ற நீதிமன்றத்தோட நிர்வாகம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுப்பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இது எப்போ நடைபெற்றது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் இதனுடன் தொடர்புடையது. எப்படின்னு பாருங்கள், மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் இதனுடன் தொடர்புடையது. ஓகே, ஆப்ஷன் பாருங்கள், பணியில் ஆள் சேர்த்தல், பதவி பதவி உயர்வு, ஒழுங்கு நடவடிக்கைகள், பணியில் ஆள் சேர்ப்பது மற்றும் அனைத்து சேவைகள். இதுதான் பார்த்தீங்கன்னா என்ன ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஆப்ஷன் டி தான் பார்த்தீங்கன்னா மத்திய நிர்வாக நிர்வாக தீர்ப்பாயம் பார்த்தீங்கன்னா இதோட தொடர்புடையது. என்ன எதோட தொடர்புடையது பார்த்தீங்கன்னா பணியில் ஆள் சேர்ப்பது மற்றும் அனைத்து சேவைகளை பற்றி இது பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா இந்த மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தோட வேலை. சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனலோட வேலை என்ன பார்த்தீங்கன்னா பணியில் ஆள் சேர்ப்பது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப்பில் பார்த்தீங்கன்னா ஆளை பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறது மற்றும் அனைத்து சேவைகள் அதோட சர்வீசஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதோட வேலை தான். பணியில் ஆள் சே இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பணியில் ஆள் சேர்த்தல் மட்டும் கொடுத்துருக்காங்க, பதவி உயர்வு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. அதே பார்த்தீங்கன்னா ஆளும் சேர்ப்பாங்க, பதவி உயர்வு கொடுப்பாங்க, அனைத்து சேவைகளும் செய்கிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தோட வேலை தான். ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம். என்ன கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் குழுவில் சமுதாய வளர்ச்சி திட்டத்தில் மக்களின் பங்களிப்பை பரிந்துரைத்து பரிந்துரைத்தது எந்த குழு? எப்படின்னா பாருங்கள், பின்வரும் குழுவில் சமுதாய வளர்ச்சி திட்டத்தில் மக்களின் பங்களிப்பை பரிந்துரைத்தது எந்த குழு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகே, ஆப்ஷன் பாருங்கள், அசோக் மேத்தா குழு, பல்வந்த்ராய் மேத்தா குழு, கிராமப்புற கிராமப்புற நகரப்புற உறவு குழு, எல்எம்வி சிங்வி குழு. ஓகே, இதில் என்ன குழுக்கள் அப்படின்னு தெரிஞ்சு தெரியணும் முதல்ல. இந்த குழு பார்த்திங்கன்னா இந்த நான்கு குழுவும் பார்த்திங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பரிந்துரைச்சிருப்பாங்க. இந்த குழுக்கள்லாம் பார்த்திங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொரு சிறப்பு அம்சங்களும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அசோக் மேத்தா குழு சொல்லியிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பல்வந்த் ராய் மேத்தா குழு, எல்எம்வி சிங்வி குழு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆன்சர் பார்த்தோம்னா சமு சமுதாய வளர்ச்சி திட்டத்தின் மக்களின் பங்களிப்பை சொன்னது எதுன்னு பார்த்தீங்கன்னா பல்வந்த் ராய் மேத்தா குழு. ஓகே, இந்த பல்வந்த் ராய் மேத்தா குழு எப்போது அமைக்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல்வந்த் ராய் மேத்தா குழு எப்போது அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இப்போ இந்த உள்ளாட்சி அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பல்வந்த் ராய் மேத்தா குழு எப்போது அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அசோக் மேத்தா குழு எப்போதுன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு இந்த வருஷத்தை பார்த்தீங்கன்னா அசோக் மேத்தா குழு அமைச்சிருப்பாங்க. ஒவ்வொன்றும் எதை பற்றி சொல்லுது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இந்த பல்வந்த் ராய் மேத்தா குழு எதை பற்றி சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு எப்படின்னு பாருங்கள். மூன்று அடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு பற்றி சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பல்வந்த் ராய் மேத்தா குழு. அசோக் மேத்தா குழு என்ன சொல்லியிருக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு அடுக்கு முறை. இந்த பஞ்சாயத்து அமைப்பு பார்த்தீங்கன்னா இரண்டு அடுக்கு முறை அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னது பார்த்தீங்கன்னா இந்த பல்வந்த் ராய் மேத்தா குழு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதை பரிந்துரைச்சிருப்பாங்க. நோட் பண்ணிக்கிங்க, ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஓகே, அடுத்து பாருங்கள், தேசிய பசுமை தீர்ப்பாயம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? In which year the National Green Tribunal was set up அப்படின்றதான் கேள்வி. ஓகே, தேசிய பசுமை பசுமை தீர்ப்பாயம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? அதான் ஆன்சர் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்து. இரண்டாயிரத்தி பத்தில் தான் பார்த்தீங்கன்னா தேசிய பசுமை தீர்ப்பாயம் பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரிபுனல் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது, எந்த எங் இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேசிய பசுமை தீர்ப்பாயம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தீர்ப்பாயங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது, முக்கியமான தீர்ப்பாயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சிருக்கணும் இந்த இடத்துல. ஓகே, இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த தேசிய பசுமை பசுமை தீர்ப்பாயத்தோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்து, நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். ஓகே, பாராளுமன்றத்தின் நூற்றி இருபத்தி நாலாவது சட்டத்திட்டத்தின் மூலம் பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இது இதில் இந்த கீழே கொடுத்துருக்க எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலாவது சட்டத்திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது எந்த துறைக்கு அப்படின்றதான் கேள்வி. ஓகே, கீழே என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா பட்டியல் இனத்தவர், பட் பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினர். ஆப்ஷன் பாருங்கள். பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினர்கள் பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டதா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் பின் பின்தங்கியவர்கள் பார்த்தீங்கன்னா பிரிவினர் பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. எக்கனாமிக்கலி பேக்வர்ட் கிளாஸஸ் பீப்புள் உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி இருபத்தி நாலு சட்டத்திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, நான் வச்சுங்க பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது எப்போதும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி நூற்றி இருபத்தி நாலு சட்டத்திட்டத்தில் பாராளுமன்றத்தில் வழங்கப்பட்டிருக்கு. யாருக்கும் பார்த்தீங்கன்னா இபிசி அப்புறம் வந்து எக்கனாமிக் பேக்வர்ட் கிளாஸஸ் இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், புவியின் வெற்றி வீரர் என்ற விருதை வழங்குவது டேஸ். எப்படின்னா பாருங்கள், புவியின் வெற்றி வீரர் என்ற விருதை வழங்குவது டேஸ் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஐநா சபை, பிரிக்ஸ், சார்க், அரபு லீக். எப்படின்னா பாருங்கள், ஐநா சபையா, பிரிக்ஸா, சார்கா, அரபு லீக்கா? ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஐநா சபை. ஐநா சபை தான் பார்த்தீங்கன்னா இந்த புவியின் வெற்றி வீரர் அப்படின்ற விருதை பார்த்தீங்கன்னா வழங்குது. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் அமைப்பு, அதேமாதிரி சார்க் அமைப்பு, இதில் என்ன பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாடுகள் இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு முக்கியம். எந்தெந்த நாடுகள் நம்மளுக்கு நம்ம ஒவ்வொன்று எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் நம்ம அதை தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் இது பார்த்தீங்கன்னா இதிலிருந்து எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஐநா சபைனா பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் அமைக்கப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரிக்ஸோட பிரிக்ஸ் எப்போது அமைக்கப்பட்டது, இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் பார்ப்போம். பிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாடுகளை அமைக்க எப்படின்னா பிரிக்ஸோட மெம்பர் கண்ட்ரிஸ் எந்தெந்த நாடுகள்னு பார்த்தோம்னா எந்தெந்த நாடுகள்னு பார்த்தீங்கன்னா ஐந்து நாடுகள் என்னென்னு பாருங்கள். பிரிக்ஸோட மெம்பர் கண்ட்ரிஸ் என்னென்ன நாடுகள்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், பிரேசில், பிரிக்ஸோட மெம்பர் கண்ட்ரிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரேசில், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Russia, Russia, India, China, South Africa. எப்படின்னா பாருங்க, South Africa, Brazil, Russia, India, China, South Africa. இதான் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸோட மெம்பர் கண்ட்ரிஸ். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சார்க், சார்க்கோட மெம்பர் கண்ட்ரிஸ் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். சார்க்கோட மெம்பர் கண்ட்ரிஸ் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, இந்த சார்க் அமைப்போட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சார்க் அமைப்போட ஹெட் குவார்ட்டர்ஸ் பேரிடர் மேலாண்மை மையம் பார்த்தீங்கன்னா சார்க் அமைப்பின் பேரிடர் மேலாண்மை மையம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில், நியூ டெல்லியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சார்க் அமைப்போட பேரிடர் மேலாண்மை மையம் இருக்குது. நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, இந்த சார்க் அமைப்போட மெம்பர் கண்ட்ரிஸ் என்னென்னு பார்த்தாலும் என்னென்னு பாருங்கள். ஆப்கானிஸ்தான் எப்படின்னா பாருங்கள், ஆப்கானிஸ்தானு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வங்காளதேசம், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூடான், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேபாள், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு நாடுகள் இருக்கும். நேபாளம், பாகிஸ்தான் அண்டு பார்த்தீங்கன்னா இலங்கை. இந்த எட்டு கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா சாரி ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம், மொத்தம் பாருங்கள் ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம், பூட்டான், இந்தியா, நேபாளம், மாலத்தீவு, பாகிஸ்தான் மற்றும் இலங்கை. மாலத்தீவு வரும், நோட் பண்ணிக்கோங்க. மாலத்தீவு, பூட்டான், பாகிஸ்தான் மற்றும் இலங்கை. மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டு மெம்பர் கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா இந்த சார்க் அமைப்பில் இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதோட எப்போ அமைக்கப்பட்டது இந்த மாதிரி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் போயிடலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் எப்போது தேசிய வெள்ள ஆய்வுக்குழு நிறுவப்பட்டது? எப்படின்னு பாருங்கள், இந்தியாவில் எப்போது தேசிய வெள்ள ஆய்வுக்குழு நிறுவப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஆயிரத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுன்றது தான் ஆன்சர். தேசிய வெள்ள ஆய்வுக்குழு பார்த்தீங்கன்னா எப்போது நிறுவப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதை நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் தான் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டிருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டது எப்போதும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த அரசியலமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு குறு அரசு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய சட்டம் நிறைய திருத்தம் பார்த்திங்கன்னா மேற்கொள்ளப்பட்டிருக்கும். ஒவ்வொரு துறைகளும் பார்த்திங்கன்னா நிறைய திருத்தங்கள் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி செக் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் பார்த்திங்கன்னா திருத்தம் செய்யப்பட்டிருக்கும். அதனால பார்த்திங்கன்னா இந்த சட்ட திருத்தத்தை என்ன சொல்கிறாங்க பார்த்திங்கன்னா குறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு வெள்ளம் போல் பார்த்திங்கன்னா எவ்வளவு இது பார்த்திங்கன்னா திருத்தங்கள் பார்த்திங்கன்னா மேற்கொள்ளப்பட்டிருக்கும். இந்த இதில் தான் வெள்ளம் போல் இந்த அரசியலமைப்பு பார்த்திங்கன்னா நிறைய சட்ட திருத்தங்கள் பார்த்திங்கன்னா மேற்கொள்ளப்பட்டிருக்கும். ஓகே, வெள்ளம்னா பார்த்திங்கன்னா குறு அரசியலமைப்பு எந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கம்பேர் பண்ணி படிக்கிறப்ப நம்மளுக்கு நம்ம மறக்காமல் இருக்கும். அதனால தான் வெள்ளம் தேசிய வெள்ளக்குழுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஓகே, இதே வருஷம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பின்வரும் மொழிகளில் எந்த மொழி ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவல் மொழியாக இல்லை? எப்படின்னு பாருங்கள். பின்வரும் மொழிகளில் எந்த மொழி ஐக்கிய நாடுகளின் சபையில் அலுவல் மொழியாக இல்லை அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். சீன மொழி, ஸ்பானிய மொழி, கொரிய மொழி, அரேபிய மொழி. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா கொரிய மொழி. கொரிய மொழி தான் பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவல் மொழியாக இல்லை, அஃபிஷியல் லாங்குவேஜாக இல்லை அப்படின்றாங்க. ஒவ்வொரு இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் நிறைய நாடுகள் பார்த்திங்கன்னா மெம்பராக இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா இந்த கொரிய மொழி பார்த்திங்கன்னா அலுவல் மொழியாக இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, சீன மொழி, ஸ்பானிய மொழி, அரேபிய மொழி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அலுவல் மொழி அஃபிஷியல் லாங்குவேஜஸாக இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த கொரிய மொழி பார்த்தீங்கன்னா கொரியன் லாங்குவேஜ் மட்டும் பார்த்திங்கன்னா அஃபிஷியல் லாங்குவேஜாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷனல் ஆர்கனைசேஷன் யூஎன்ஓ ஐநா சபையில். ஓகே, நோட் பண்ணிங்க. கொரியன் மொழி பார்த்திங்கன்னா ஐநா சபையில் அஃபிஷியல் லாங்குவேஜாக இல்லை, நோட் பண்ணிங்க, இல்லை அப்படின்றது. நெக்ஸ்ட் கொஸ்டின், முகவுரையில் சமதர்ம, மதச்சார்பற்ற மற்றும் ஒற்றுமை என்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டது எந்த சட்டத்திருத்தத்தில் அப்படின்றதான் கேள்வி. முகவுரையில் பார்த்திங்கன்னா சமதர்மம், மதச்சார்பற்ற மற்றும் ஒற்றுமை அப்படின்ற வார்த்தைகள் பார்த்திங்கன்னா சேர்க்கப்பட்டது எந்த சட்டத்திருத்தத்தில் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்டத்திருத்தம். நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தத்தை தான் பார்த்திங்கன்னா இந்த வார்த்தைகள்லாம் பார்த்திங்கன்னா சேர்க்கப்பட்டிருக்கும். முகவுரையில் சேர்க்கப்பட்டிருக்கு சமதர்மம், மதச்சார்பற்ற மற்றும் ஒற்றுமை, ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒருமைப்பாடு. இந்த வார்த்தைகள் பார்த்திங்கன்னா சேர்க்கப்பட்டிருக்கும் நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தத்தில். இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம் எப்போது மேற்கொள்ளப்பட்டது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்டத்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கும். இந்த சட்டத்திருத்தத்தை என்ன என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. குறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்கிறது என்ன, எந்த சட்டத்திருத்தத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்டத்திருத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இதில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய சட்டத்திருத்தங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலும் பார்த்தீங்கன்னா நிறைய திருத்தங்கள் பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டிருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி இரண்டாவது சட்டத்திருத்தத்தை குறு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, நம்ம இதுவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில இம்பார்ட்டண்டான பாலிட்டி கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட பாலிட்டி கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம். ஓகே, அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்கப்பட்ட கேள்விகள்லாம் பார்க்கலாம். டீட்டெயில்டாக ஒரு கொஸ்டின் நம்ம பார்த்தோம்னா அடுத்தடுத்த எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க, அதே மாதிரி நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.